என்ன மச்சான், ஏதோ கோயிலுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்க. இப்போ என்னன்னா பார்த்தா ஏதோ காட்டுக்குள்ள கூட்டிட்டு போற மாதிரி கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. கண்ணுக்கு எட்டின வரையும் கோயிலே காணுமே. எனக்கும் அதான்டா மச்சான் ஒன்றும் புரியல. கண்ணுக்கு எட்டின வரையும் கோயிலே தெரியல. ஆனா கோயிலுக்கு போறோம் கோயிலுக்கு போறோம்னு மாமா சொல்லிட்டு வராரு. எந்த கோயிலா இருக்கும்? நம்ம வர்ற வழியில ஒரு கோயில் பார்த்தேன். அந்த கோயில் நினைச்சிட்டு தான் வந்தேன். கடைசியில பார்த்தா அந்த கோயிலையும் தாண்டி வந்துட்டு இருக்கோம். இது என்னடா புதுசா இருக்கு? என்ன பிரதீப், சிவா ரெண்டு பேரும் ஏதோ பேசிட்டு வர்ற மாதிரி இருக்கு. கொஞ்சம் சத்தமா பேசினா எனக்கும் கேட்கும்ல. ஐயோ மாமா, உங்களுக்கு தெரியாம நாங்க என்ன பேச போறோம்? இல்ல கோவிலுக்குன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தீங்க, ஆனா வயக்காட்டுக்குள்ள மண்டி கூட்டிட்டு போயிட்டு இருக்கீங்க. எங்க தான் கூட்டிட்டு போறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? என்ன கணேசனா, நம்ம முனிக்கோலை பத்தி இன்னும் உங்கள்கிட்ட இங்க எதுவும் சொல்லலையா? இல்ல சக்தி, நான் இன்னும் எதுவும் சொல்லல. அவங்க ரெண்டு பேரும் நம்ம ஊருக்கு புதுசு தானே, மெதுவா சொல்லிக்கலாம்னு இருந்தேன். என்ன சிவா, பிரதீப், கால் ரொம்ப வலிக்குதோ? இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இல்ல ரொம்ப தூரமா முதல்ல இருந்து கூட்டிட்டு போயிட்டு இருக்கீங்கல்ல, அதான் என்னன்னு கேட்டோம். இப்ப நம்ம போற கோவிலுக்கு வண்டி பாதையெல்லாம் இருக்கு. ஏன் நம்ம பைக்ல போலன்னா, இன்னைக்கு கொண்டு போய் பைக் போட்டோம்னா அந்த கூட்டத்துல நம்ம பைக் எங்க இருக்குன்னு கூட நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளவு கூட்டம் வரும். நீங்க என்ன பிரதர் சொல்றீங்க? அவ்வளவு கூட்டமா வந்துட போகுது. சிவா, நீ இப்ப கோயிலுக்கு தானே வர, உனக்கே தெரியும். சரி மாமா, இந்த கோயிலை மட்டும் ஏன் ஊரை விட்டு தள்ளி இவ்வளவு தூரமா வச்சிருக்காங்க? நடக்கவே முடியல மாமா. அதான் சக்தி சொன்னால, இந்த கோயிலுக்கு வண்டி பாதையெல்லாம் இருக்கு. நம்ம மட்டும் இன்னைக்கு பைக்ல போனோம்னா திரும்பி வரும்போது நடந்தா வரணும். அவ்வளவு கூட்டம் இருக்கும், பைக்கை எடுக்கவே முடியாது. அதனாலதான் பைக் வேணான்னு இந்த பாதையில கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன் உங்களை. சரி ஓகே மாமா, கூட்டமா இருக்கும், அதனால நம்ம பைக்ல போகலாம். ஓகே, எதுக்கு இந்த கோயில் இவ்வளவு தூரத்துல இருக்கு, அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட். இந்த கோயிலை பத்தி முழுசா எனக்கு எதுவும் கதை தெரியாது. எங்க அப்பா சொன்னதை நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நம்ம போற முனிக்கோயில் சாமி வந்து சரியான கோவப்படுற சாமியா. அதனால ஆம்பளைங்களே அதிகமா போக மாட்டாங்க. பூசை போடுற அன்னைக்கு மட்டும்தான் எல்லா ஆம்பளைங்களும் இங்க வருவாங்க. மற்ற நாளைக்குலாம் இந்த கோயில் பக்கம் கூட யாரும் வர மாட்டாங்க. முக்கியமா தீட்டுன்னா ஆகாது அந்த சாமிக்கு. அதனாலதான் ஊருக்கு ஓரமா தள்ளி வச்சிருக்காங்க. என்ன மாமா சொல்றீங்க, யாருமே இந்த கோயில் பக்கம் வர மாட்டாங்களா? ஆமா சிவா, இந்த கோயில் பக்கம் யாருமே வரமாட்டாங்க. ஆடு மாடு மேய்க்கிறவங்க கூட இந்த பக்கம்லாம் வரமாட்டாங்க. ஏன்னா இந்த சாமி சக்தி உள்ள சாமி. இப்போ இந்த கோயில் திருவிழா ஆரம்பிக்கிறாங்க பாரு, அன்னைக்கு முத நாள் மட்டும் இங்க பூசை நடந்து எல்லா ஆம்பளைங்களும் இங்க வருவாங்க. மற்ற நாள்ல இந்த பக்கம் யாருமே வரமாட்டாங்க. கரெக்டா இந்த பூசை நடந்து மூணாம் நாள்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். அது எப்படி மாமா? எனக்கும் அதை பத்தி எதுவும் தெரியாது சிவா. ஆடி மாசம்னா நல்ல வெயில் அடிக்கும்னு சொல்லுவாங்க. இங்க மட்டும்தான் மழை செம்மையா பெய்யும். இந்த 10 நாள் திருவிழா முடிகிற வரையும் சரியான மழையா பெய்யும். நீங்க சொல்லும் போதே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு மாமா. எங்களுக்கும் இதெல்லாம் முதல் தடவை கேட்கும் போது பார்க்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமா தான் சிவா இருந்துச்சு. சரி மாமா, இப்ப நம்ம போற கோவிலுக்கு பூசை நடக்குது, அதனால போறோம். இனிமே எப்ப போவீங்க இந்த கோவிலுக்கு? அவ்வளவுதான் பிரதீப், இந்த பூசை நடக்குது பாரு, அதனாலதான் இப்ப இந்த கோயிலுக்கு நம்ம போறோம். இல்லைன்னா நம்ம இந்த பக்கமே போக போறது இல்ல. இனிமே மறுபடியும் இந்த கோயிலுக்கு எப்ப தெரியுமா போவோம்? அடுத்த வருஷம் திருவிழாவுக்கு முத நாள் பூசை நடக்கும் பாரு, அன்னைக்கு தான் இங்க போவோம். அடேங்கப்பா, 1 இயர் வரையும் அந்த கோயில் பக்கம் யாரும் போக மாட்டீங்களா? என்ன பிரதீப், நீ இதுக்கே ஆச்சரியப்படுற? இன்னும் அங்க வந்து பாரு. இந்த வருஷம் முனி கோயிலுக்கு 160 கிடா சொல்லியிருக்காங்க. அந்த 160 கிடாவையும் சாமி கும்பிட்டுட்டு வெட்டிட்டு விடியறதுக்குள்ளேயும் சமைச்சு வர்ற எல்லாருக்கும் சாப்பாடு போடுவாங்க. என்ன மாமா சொல்றீங்க, 160 கிடாவா? என்ன மாமா சொல்றீங்க, 160னா அதெல்லாம் கிளீன் பண்ணவே டைம் ஆகுமே மாமா. அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை சிவா. இந்நேரம் ஆள்லாம் புக் பண்ணி எல்லாம் வந்திருப்பாங்க. ஒரு பக்கம் ஆடு வெட்ட வெட்ட அங்கிட்டு எல்லாத்தையும் கிளீன் பண்ணி சமைக்கிற வரையும் எல்லாத்துக்குமே ஆள் போட்டிருப்பாங்க. நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா இந்த முனி கோயில் பூசங்கிறதே ரொம்ப விசேஷமா இருக்கும் போல இருக்கு இந்த ஊருக்கு.
ஆமா பிரதீப், எங்க ஊரை சுத்தி இருக்கிற எல்லா ஊர்ல இருந்துமே ஆம்பளாளுங்க வருவாங்க. சின்ன பிள்ளையில இருந்து வயசானவங்க வரை எல்லாரும் வந்து இங்க சாப்பிட்டு போவாங்க. எப்படி பார்த்தாலும் 10,000 பேருக்கு மேல சாப்பாடு செய்வாங்க. நீங்க சொல்லும் போதே இந்த கோயில் ஃபங்க்ஷனை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு மாமா. சரி வாங்க போலாம். இன்னும் எவ்வளவு தூரம் போகணும்? அந்தோ அங்க ஒரு லைட் வெளிச்சம் தெரியுது இல்ல, அங்கதான் போறோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான், வாங்க போயிடலாம். கணேசன் நான் இந்நேரம் பூச ஆரம்பிச்சிருப்பாங்க. வாங்க, எதா இருந்தாலும் அவங்க நேர்ல வந்து பாத்துக்கிட்டோம். ம் சரி சக்தி, வா போலாம். சிவா பிரதீப் கொஞ்சம் கீழே கால் பார்த்து வாங்க, பாம்பு எதுவும் கிடக்கும், வயக்காடு இல்ல. ம் சரி மாமா.
சின்ன வயசு போட்டாலும் பார்த்தாவே ஒரு வகையான சந்தோஷம் வருது. ஏன் தான் அந்த சந்தோஷம் வருதுன்னே தெரியல. அந்த பிள்ளைங்க மூஞ்சிலாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. எவ்வளோ அழகா இருக்காங்க. இந்த சின்ன வயசு போட்டோலாம் பார்க்கும்போது சபரி பிறந்தது தான் ஞாபகம் வருது. அவன் பிறந்த நேரத்தில் அவங்க அப்பாவும் என் பக்கத்தில் உயிரோட இருந்தார். இப்போ சபரி வளர்ந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டான். அவன் இப்படி இருக்கிறத உயிரோட இருந்து அவரால் பார்க்க முடியாம போயிருச்சு. அக்கா, என்னக்கா பசங்களோட சின்ன வயசு போட்டோவை பார்த்துட்டு இருக்கியா? ஆமா ராணி, பிள்ளைங்கெல்லாம் சின்ன வயசு போட்டோல பார்க்கும்போது ஏதோ நம்மளையே சின்ன வயசுல பார்க்குற மாதிரி இருக்கு. அதெல்லாம் எப்படிப்பட்ட காலம், எல்லாரும் எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம்.
ஆமாக்கா, நீ சொல்லும்போது எனக்கும் ஆசையாக தான் இருக்கு. நம்ம சின்ன பிள்ளைங்களாவே இருந்திருக்கலாம்ல. இப்பதான் புருஷன் பிள்ளைங்க அது இதுன்னு எல்லாத்தையும் யோசிச்சுட்டு கிடக்குறோம். சின்ன வயசுல அம்மா அப்பா காலை சுத்திக்கிட்டே திரிவோம்ல, எப்படி இருக்கும் அப்பெல்லாம்.
ஆமா ராணி, நம்ம எல்லாரும் ஒண்ணா எவ்வளோ சந்தோஷமா அந்த வீட்டில் இருந்தோம். திருவிழா முடிஞ்சு போறதுக்குள்ள நம்ம அந்த வீட்டுக்கு போயிட்டு வந்துடணும் ராணி.
அக்கா அதுக்கு என்னக்கா, அம்மா அப்பா வரட்டும், கேட்டுக்கிட்டு ஒரு நாள் எல்லாரும் ஒண்ணா போயிட்டு வந்துருவோம்.
ஆமா ராணி, அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் போய்க்கலாம். எங்க அம்மா அப்பாவையும் காணோம். நானும் வந்தாக்குல சொன்னீங்க வந்துருவாங்க வந்துருவாங்கன்னு, இன்னும் ஆளே காணோம்.
தெரியலேக்கா, வந்துருவேன்னு தான் சொன்னாங்க. ஆனா ஆளை காணோம், என்னன்னு தெரியல. வேலை அதிகமா இருக்குமோ என்னமோ.
சரி, அப்ப நான் சபரிக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லட்டா? நானும் அவனும் போய் பார்த்துட்டு வந்துடுறோம்.
அக்கா இந்த நேரத்துல நீ எங்க போற? சபரிக்கு நீ ஃபோன் பண்ணி சொல்லு, அவன் வரும்போது பார்த்துட்டு வரட்டும். அப்படி இல்லைன்னா அங்கே பூசையில அப்பா வந்திருக்காரான்னு பார்க்க சொல்லு.
ஆமால்ல, நானும் சுத்தமா மறந்துட்டேன். அப்பா பூசைக்கு போவாங்கல்ல. சரி, நான் சபரிக்கு ஃபோன் பண்ணி என்னன்னு கேட்குறேன்.
ம் சரிக்கா. இந்த ரூம்ல தண்ணி இல்லை, அதனாலதான் தண்ணி வச்சுட்டு போலான்னு வந்தேன். இந்தா.
ஆமா ராணி, பிள்ளைங்கெல்லாம் ஆளுக்கு ஒரு ரூம்ல தூங்குதுங்க. ஆம்பளைங்க அவங்க வந்தா அந்த ரூம்ல தூங்குவாங்க. நீ எங்கடி தூங்க போற?
ஏன்க்கா ரூமுக்கா நம்ம வீட்டில் பஞ்சம்? லாஸ்ட்ல 2 ரூம் இருக்குல்ல, அப்பா அம்மா வந்தாங்கன்னா அவங்கள ஒரு ரூம்ல தூங்க சொல்லிட்டு நானும் செல்வியும் அங்கே தூங்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் யோசிச்சேன், எதுக்கு ரூம்ல எல்லாம் படுத்துக்கிட்டு இருந்து தான் ஹால்லே தூங்கலாம்னு இருக்கிறோம். வாக்கா நீயும் ஹால்லே தூங்கலாம்.
ஏன் ராணி, நம்ம வீட்டில் ரூமுக்கா பஞ்சங்கிற, அப்புறம் எதுக்கு ஹாலில் படுக்கணும்? ரெண்டு பேரும் இங்கே வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த ரூமில் படுத்துக்கலாம்.
அப்ப சரிக்கா, நீ நான் செல்வி 3 பேரும் இங்கேயே படுத்துக்கலாம். அவ சமைச்ச பாத்திரம்லாம் கொஞ்சம் கிடக்கு, அதை ஒரு வழியாக கழுவி போட்டு வந்துடுறேன்க்கா அப்படின்னா நான் மட்டும் கழுவிக்கிட்டு இருப்பா. நானும் போய் அவளுக்கு கொஞ்சம் உதவி செஞ்சுட்டு வரேன்க்கா.
அட, நானும் வந்ததுலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ரெண்டு பேரும் தான் பெரிய வேலை ஆளுங்க மாதிரி ஆளுக்கு ஆளு மாற்றி மாற்றி வேலையை இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏன் நாங்கெல்லாம் பண்ண மாட்டோமா? ஏன் எங்கள்கிட்ட எல்லாம் வேலை சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா உங்கள் வீட்டுக்காரரு?
ஐயா அக்கா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க அதெல்லாம் பத்தி எதுவுமே பேச மாட்டாங்க. உங்களுக்கு சாப்பாடு சரியா கொடுக்கலன்னா தான் பேசுவாங்களே தவிர மற்ற எதுவும் பேச மாட்டாங்க.
அப்புறம் என்னடி, வந்ததுலேருந்து நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எங்க எல்லாரையும் உட்கார வச்சு எல்லாருக்கும் உள்ள வேலையை நீங்கள் ரெண்டு பேருமே இழுத்து போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதுவே எங்கள் வீட்டுக்கு வந்தால் நீங்கள் ரெண்டு பேரும் இது மாதிரி சும்மா உட்காந்துருப்பீங்களா? என்ன பண்ணுவீங்க?
இருக்கட்டுக்கா, உங்க வீட்டில் நீ மட்டும்தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பண்ணிக்கிட்டு இருப்ப. இதான் நாங்கள் இத்தனை பேர் இருக்கோம்ல, நீ இரு, நான் எங்க எல்லா வேலையும் பார்த்துக்குறோம்.
இது சரிப்பட்டு வராது ராணி. விடிஞ்சா நான் சபரியை கூட்டிகிட்டு எங்கள் வீட்டுக்கு போகிறேன். அப்படி இல்லைன்னா நான் அப்பா வீட்டுக்கு போகிறேன். காவடி என்னைக்கு வந்துக்கிறேன், சரியா?
ஐயோ அக்கா, ஏன்க்கா அப்படிலாம் சொல்ற? என்னைக்கு இல்லாமல் இன்னைக்கு தான் வீட்டுக்கு வந்திருக்க. வந்து இன்னும் ஒரு நைட்டு கூட ஆகல, அதுக்குள்ளேயும் காலையில வீட்டுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
அப்புறம் என்னடி, எல்லா வேலையும் நீங்களே இழுத்து போட்டு பண்ணுறதுன்னா அப்போ எனக்கு இந்த வீட்டில் எந்த ஒரு உரிமையும் இல்லைன்னு தானே அர்த்தம். என்னை யாரோன்னு தானே நினைக்கிறீங்க?
ஐயோ அக்கா, ஏன்க்கா இது மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்ற? இப்படிப்பட்ட பெரிய வார்த்தையெல்லாம் எதுவும் சொல்லாதக்கா, மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. நாங்க என்னைக்குக்கா உன்னை தனியா நினைச்சிருக்கிறோம்? நீ தான்க்கா எங்களை விட்டுட்டு போய் தனியா கிடக்குற. இத்தனை நாளா நீ எங்க வீட்டுக்கெல்லாம் வரமாட்டியா, உன் கூட பேசி சிரிச்சு இருக்க மாட்டாமான்னு எவ்வளவோ நினைச்சுக்கிட்டு இருந்தோம்க்கா. இப்படி வந்து இருந்துக்கிட்டு இது மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்றியேக்கா, ஏன்க்கா இப்படி எல்லாம் பேசுற?
என்னைய மூணாவது ஆளாக பார்க்கறதுனால தானே என்கிட்ட எந்த வேலையும் சொல்ல மாட்டீங்க, போக மாட்டீங்க. அதனால தான் நான் அந்த வீட்டில் இருக்க மாட்டேன்னு சொல்கிறேன். நான் காலையிலே வீட்டுக்கு போகிறேன்.
அட, இதுதான் உன் பிரச்சனையாக்கா? இப்போ என்னக்கா உனக்கு? நீ வேலை பார்க்கணும் அவ்வளோதானே, நீ ஒன்றும் கவலைப்படாத. இன்னைக்கு தானே வந்திருக்கிற, நல்லா தூங்கி எந்திரி. காலையில நாங்கள் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு நீ வேலை பார்த்தாலும் சரி, இல்லை நாங்கள் எந்திரிக்கும் போதே சேர்ந்து வேலை பார்த்தாலும் சரி, எப்பயா இருந்தாலும் நீயே வேலை பாரு, நாங்கள் எதுவும் சொல்ல மாட்டோம். சரி, அசதியா வந்திருப்பேன்னா சரி இப்போ வேலை சொல்ல வேண்டாம்னு நினைச்சேன்.
ஆமாம் ராணி, அண்ணி மாதிரியும் வளர் மாதிரியும் அப்படியே ரொம்ப தூரத்துலேருந்து வரேன் பாரு. நான் வந்தாக்கில் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இங்கே இருக்கு என் ஊர். பஸ்ஸில் ஏறினா ஒரு அரை மணி நேரம் தான், வண்டியில் வந்தால் அந்த நேரம் கூட இல்லை. இதுக்கு என்னை வந்தாக்கிலே ரெஸ்ட் எடுக்க சொல்கிறேன். அடி போடி.
<laughs> சரிக்கா, இனிமே வந்தாக்கில் உன்னை ரெஸ்ட் எடுன்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேன், சரியா? சரி வா, அவளோட போயிட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு வந்துருவோம்.
எங்கே நீ வேற, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானே போய் கழுவி வச்சுட்டு வந்துடுறேன், நீ இரு.
சரிக்கா, நான் வந்து பாத்திரம்லாம் உனக்கு கழுவல, உன் கூட வரேன்.
ம் சரி ராணி, கொஞ்சம் இரு, இந்த தண்ணியை வச்சுட்டு வந்துடுறேன். போலாமா ராணி?
ம் போலாம்க்கா.
என்னாச்சு ராணி, ஏன் நிற்கிற?
இல்லைக்கா, உன்கிட்ட ஒன்று கேட்கணும் அதான்.
என்னட்ட என்ன ராணி கேட்கணும்? கேளு, என்னன்னு கேளு.
இல்லைக்கா, சாயந்தரமா செல்வி வச்சுக்கிட்டு உன்கிட்ட ஒன்று கேட்டேன்ல, எதுவும் கேட்கக்கூடாததை கேட்டுட்டேனோ?
ஐயோ இல்லை ராணி, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஐயோ, ஏன் இவன் இப்படி பேசுறான்னு நினைக்காத. இல்லை, நீ அதை கேட்டுட்டு எதுவும் பதில் சொல்லலை. சரி, உனக்கு விருப்பம் இல்லைன்னு தான் நான் கேட்குறேன்.
அட, இதுல எனக்கு என்ன ராணி விருப்பம் இருக்கணும்? கட்டிக்க போறவனுக்கும் கட்டிக்க போறவளுக்கு விருப்பம் இருந்தா பத்தாதா? நம்ம சொல்லி அவங்க கேட்கலன்னா அதை தான் யோசிச்சேன்.
அப்போ நம்ம சபரிக்கு சுமதி மாவளை முடிக்க உனக்கு சம்மதமாக்கா?
அது எப்படி ராணி நான் சம்மதமா என்னன்னு சொல்றது? கட்டிக்க போறவன் அவன், அவன்கிட்டயும் ஒரு வார்த்தை கேட்கணும்ல.
அக்கா, இப்போ நீ சம்மதம்னு சொன்னா மட்டும் நான் அவங்க ரெண்டு பேருக்கும் உடனே என்ன கல்யாணமா பண்ணி வைக்க போறேன்? உனக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன், உனக்கு சம்மதமா என்னன்னு, அதனால தான் கேட்குறேன்.
இதுல என்னட்ட கேட்க என்ன ராணி இருக்கு? பையனை பெத்தது தான் நான், ஆனா முக்கால்வாசி அவனை வளர்த்தது நீயும் சொல்லுவீன் தானே. என்கிட்ட ஒரு நல்ல இடமா முடிச்சா சரிதான், எனக்கு பரிபூர்ண சம்மதம் தான். இருந்தாலும் அவன் படிச்சிருக்கான், ஏதோ படித்த இடத்துல பிள்ளைங்களை எதுவும் விரும்பி இருந்து நம்ம இங்கிட்டு பேசி முடிச்சு எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அதுக்கு தான் யோசனையா இருக்கு.
அக்கா, நம்ம சபரி அப்படிப்பட்ட பிள்ளையெல்லாம் இல்லக்கா. மற்ற பிள்ளைங்களை சொல்லு ஏதாவது பண்ணும் போகும் கூட சொல்லலாம். ஆனா சபரி எல்லாம் அப்படியெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. அவன் உன் விருப்பத்தை மீறி எதுவும் பண்ண மாட்டான். வேணா அவன்கிட்டயும் ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம்.
நானும் அதை தான் ராணி சொல்றேன். அவன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாமே. அதனால தான் நான் எதுவும் பேசாம வந்துட்டேன்.
ம் சரிக்கா, அவன் வரட்டும், அவன்கிட்டயும் ஒரு வார்த்தை கேட்கலாம். அவனுக்கு சம்மதம்னா மட்டுமே போய் சுமதி கிட்ட பேசலாம், இல்லைன்னா எதுவும் பேச வேண்டாம், விட்டுறலாம் அதோட அந்த பேச்சு. சரியா?
ம் சரி ராணி, சபரி வரட்டும், அவன்கிட்டே கேட்டுடலாம்.
வேணும்னா பாருக்கா, உன் மையன் யாரையும் விரும்பலன்னு தான் சொல்லுவான். அவன் உனக்காக தான்க்கா எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்படிப்பட்ட உனக்கு பிடிக்காத எதுவும் பண்ணுவானா?
தெரியும் ராணி, என் மையன் எனக்காக தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியும். இருந்தாலும் புள்ள போகிற இடத்துல வர இடத்துல ஏதாவது ஒரு பிள்ளைய பார்த்து பிடிச்சி போய் இருந்து விரும்பி இருந்து நம்ம இங்கிட்டு பேசி முடிச்சு பிள்ளைக்கு மன கஷ்டம்ல. அவனுக்காக தான் நான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கேன். அவனுக்கு எதுவும்னா அதனால தான் ராணி.
ம் சரிக்கா, நீ எதுக்கு சொல்றேன்னு எனக்கு புரியுது. அவனும் கஷ்டப்படக்கூடாது, நம்ம குடும்பமும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நீ நினைக்கிற. சரி, அவன் வரட்டும், எதா இருந்தாலும் அவன்கிட்டே பேசி முடிவு பண்ணிக்கோ.
சரி ராணி, வா போகலாம். இந்நேரம் அவள் எல்லா பாத்திரத்தையும் கழுவியே முடிச்சிருப்பா.
ம் சரிக்கா, வா போலாம்.
இந்நேரம் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே. அண்ணனும் வேற அங்கதான் போயிருக்கு. ரெண்டு பேருக்கும் ஏதாவது பிரச்சனை வராம இருந்தா சரி. நாம வேற சத்தமா பேசிட்டு இருக்கோம், இவளுக்கு காதுல கேக்குதோ என்னமோ தெரியலையே. ஆர்த்தி, ஆர்த்தி, இவ்வளோ சத்தமா பேசிக்கிட்டு இருக்கேன், அது கூட காதுல விழுவாம நல்லா தூங்கிட்டு இருக்கா. இவ தூங்குறத பார்த்தா ஏதோ வருஷ கணக்கா தூங்காத மாதிரில தூங்குறா. பாவம், அவளும் 2 நாளா டயர்டாக தான் இருப்பா. இங்கே வரணுங்கிறதுக்காக சரியான அலைச்சல் அவளுக்கும். நான் தான் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். அவளாச்சும் நிம்மதியாக தூங்கட்டும்.
ஒடஞ்சி ஒடஞ்சி போனேனடா உன்னால நான் இங்க தொலைஞ்சி தொலைஞ்சி போகுதடா நம் காதல் பாருங்க.